நான் பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
ஆ. முகத்தை பார்க்கவே ஆசையா இருக்கு.
<laughs> நன்றி, நன்றி.
நன்றி. நன்றி.
ஆ, கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகள் உண- இணைந்து கொள்ளலாம்.
இன்றைய நாள்ல இப்படி கிரகங்கள் இப்படி சேர்ந்திருக்கு பாருங்க. சந்திரனும் சுக்கிரனும், அப்புறம் துலா ராசியிலே சூரியனும், கும்பராசியிலே ராகுவும்.
ம்.
இப்படியாக இவங்களுடைய ஒரு சஞ்சாரம் பத்து முன்னூறு வருஷங்களுக்கு பிறகு இந்த தீபாவளியை இந்த அஸ்த நட்சத்திரத்துல சுக்கிரனோட சேர்ந்து கஜகேசரி யோகமாக மாறுகிறது. நான் இன்னைக்கு காலை நாலு மணிக்கெல்லாம் எழுப்பி உட்கார்ந்துட்டேன். நம்ம இந்த சந்தோஷம்
ஆ. <laughs>
கிரகங்களுடைய சஞ்சாரத்தை உலகத்துக்கு நன்மையை கொடுக்க வேணும். துன்பத்திலே இருந்து விடுபடுவதுதானே வாழ்க்கை.
உண்மை. ஆமாம். ம்.
பிறக்கும் போதே எல்லாருமே தவறு செய்து கொண்டு பிறப்பதில்லை.
<clears throat> ம்.
என்ன சொல்லுங்க, பிறக்கும் போது எல்லா பிள்ளைகளும் நல்லா தான் பிறக்குது. அதுதான் வளர்ந்து வரும்போது செயற்கையாலே சில நேரங்கள் அவங்க கொஞ்சம் வழி தவறி போகிறார்கள். அதை திருத்த முடியாமல் போனால் அப்படியே போகிறார்கள், திருத்தி விட்டால் திரும்பி வந்து விடுகிறார்கள். அது போலதான் நான் பிள்ளையார் என்னை காலையில நல்லா கும்பிட்டேன். எல்லா குடும்பத்திலேயும் உள்ள துன்பங்களை எல்லாரும் சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த கஜகேசரி யோக சுக்கிர பகவான் சுகத்தை எல்லாருக்கும் கொடுக்க வேணும் என்பது பிரார்த்தனை.
<clears throat> ஆ.
பாப்பம் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் வாங்கோ, தொடர்ந்து நாங்கள் பேசுவோம். இது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாம் அதிராஜ யோகம்.
ஓ!
ஓ, அதிராஜ யோகம். அதாவது இந்த முப்பது வருஷத்துக்கு பிறகு இவர் இந்த கடக ராசிக்குள்ளே அதிசாரமாக செல்வதும், அதுவும் செல்லும் போது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரமும், அங்கே கன்னி ராசியிலே நீச்சமாகப்படுகிற சுக்கிரன் நாளைக்கு மற்ற நாளைக்கு சூரியனுடன் நீச்சமாக சேரும் போது நீச்ச பங்க ராஜ யோகமாக மாறுகிறதும். இப்ப இன்னையிலேருந்தமா ஒரு புது கணக்கு எழுதப்படுகிறது.
ம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த சுக்கிரனாலே புதிதாக ஒரு அக்கௌண்ட் தொடங்க முடியும்.
<clears throat>
உங்களுக்கு எவ்வளவு பேங்க்ல பணம் இருந்தாலும், அப்படி நீங்க லோன் எடுத்து கட்டாம விட்டாலும் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னையில இருந்து உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் குடும்பத்துக்கும் புதிதாக சுக்கிர பகவான் ஒரு அக்கௌண்டை தொடர்ந்து ஏதா வழியில உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கு பேங்க் லோன் ஃப்ரீயா கிடைக்கும். பிள்ளைகள் நல்லபடியா படிச்சு என்ன சப்ஜெக்ட் படிக்கிறாலோ அதை பாஸ் பண்ணுவார்கள்.
குடும்பத்தில் கல்யாணத்துக்கு வேண்டிக்கிற பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு அந்த செல்வத்தை கொடுப்பார். இப்படியாக இன்றைய தீபாவளி நாள் ஒரு பெரிய ஜோதி மங்கள நமோ நமகான்னு பாடுறேன் நான்.
ஆமா.
அப்ப இந்த ஜோதியும் இந்த பிரார்த்தனையும் எல்லாமா சேர்ந்து உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் என்று சொல்வது போல எல்லாருக்கும் இன பந்துக்கள் ஜாதி பேதம் இல்லாமல் அனைவரும் சந்தோஷமாக இருப்பதற்கு இன்றைய தீபாவளி நாள் ஒரு முதல் ப படியாக அமைகிறது.
ஆ.
கேட்டுக்கொண்டிருக்கிறோம். யாரும் வாங்கும், நாங்கள் பேசுவோம் தொடர்ந்து.
வணக்கம் ஐயா, உங்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் நேவிஸ் பிலிப்.
நன்றி நன்றி நன்றி
வாணி, உங்களுக்கும் வாழ் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் வாணி.
நன்றி, நன்றி. நன்றி.
அமையட்டும் இந்த நாட்கள். வாழ்த்துக்கள்.
சரியா. நன்றி, நன்றி. ஆ என் உறவுகளும் இணைந்து கொள்ளலாம். ஆன்மீக பாலத்தோடு இணைந்திருக்கின்றோம்.
அப்ப இனி முதற்கொண்டு இந்த கிரகங்கள் என்ன செய்ய போகுது என்றால் கந்த சஷ்டி ஆறு நாள் முதம் இருக்க போறீங்க. சித்திரை சுவாதி விசாக மனுஷன் கேட்டை மூலம் இப்ப ஆறு நாள் மூலத்தோட முடியும். நவராத்திரியும் பாருங்கோ, அஸ்தம் சித்திர சுவாதி விசாக மனுஷன் கேட்டை மூலம் பூரா உத்தரா திருவோணம் ஒன்பது நாள். இப்ப எப்படியும் இந்த உற்சவங்கள் வர்றது எல்லாமே பாருங்க, ஆவணியில ஓணத்துல வரும், சிவராத்திரி திருவோணம் அவிட்டத்துல வரும், எல்லாம் இந்த நட்சத்திரம் தொட்டுத்தான் வருது. அப்ப இப்படி பார்க்கிற நேரம் இந்த கந்த சஷ்டி முதல் நாள் ஆரம்பம் அஸ்தம் அதுல ஆரம்பிக்க வரும்.
ஆ.
ஆனால் அமாவாசை வந்தனால சித்திரையில தொடலாம். சித்திரை தொட்டு சித்திரை முடிய சுவாதியில வரும். அப்ப சுவாதி விசாகம் மனுஷன் கேட்டை மூலம் பூராடம். எப்படியும் இந்த ஆறு நட்சத்திரங்களிலே வரும்போது அந்தந்த நட்சத்திரங்களுக்கு இப்ப பாருங்க, புதன்கிழமை தான் கந்தசஷ்டி ஆரம்பம்னு போட்டிருக்கு சில இடங்கள்ல.
ஆ. ஓ.
இப்ப அன்னைக்கு சுவாதி துளாராசி, சுவாதிக்கிறது விசாகம், அப்புறம் அனுஷம், அப்புறம் கேட்டை, அப்புறம் மூலம், பூராடம். ஆறு நாள். பூராடம், உத்திராடம், சூரிய நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம். இப்படியாக இந்த ஆறு நாளிலே ஆறு நட்சத்திரங்களாக வரும்போது இந்த இந்த வருஷத்துல உள்ள இந்த ஆறு நட்சத்திரமும் ரொம்ப சக்தி வாய்ந்த நட்சத்திரங்களாக கருதப்படுகிறது. காரணம், இந்த சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் துலா ராசியில நீச்சபங்க ராஜயோகம் பெறுவதும், குரு பகவான் அதிசாரமாக இப்ப விருச்சிக ராசியில விசாக மனுஷன் கேட்டை மூணு நட்சத்திரத்தை பார்ப்பதும், இந்த ஆண் பிள்ளையானாலும் பெண் பிள்ளையானாலும் அவங்களோட வளர்ந்து வார இந்த நேரத்துல செடிகளுக்கு யூரியா செல்பட்டு வளங்களை போட்டு அந்த மரத்தை வளர்த்தி பூக்க வச்சு காய்க்க வச்சு பார்ப்பது போல எதிர்காலத்திலே அவங்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு கந்த சஷ்டியாக அமைகிறது. பாப்போம், தொடர்ந்து பேசுவோம். வாம்.
வணக்கம் ஐயா. இன்னொரு கேள்வி எனக்கு. அதிகமாக அந்த இந்த இந்து மக்களிடத்துல சைவ வழிபாட்டுல மஞ்சள் குங்குமம் வைத்திருப்பார்கள். ஆனா நான் ஒரு இடத்துல போன இடத்துல அவர் சிவ சிவபெருமானுக்கு வழிபாடு செய்தார். அந்த இடத்துல அவ அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கல. அப்ப ஏன்னு கேட்டதுக்கு அவ சொன்னா எனக்கு தெரியாது, அப்படித்தான் செய்யறாங்கன்னு சொல்லி. அதுக்கான காரணம் என்ன ஐயா?
மஞ்சள் குங்குமம் சில இடங்களிலே வைப்பதில்லைன்னு கேட்டாக்கா வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த சிவ சிவயோக சிவயோகம் சொல்றாங்க தானே, தனித்து யோகமாக இருக்கிறாங்க தானே, தனித்து யோகம்.
ஓ
அவங்கள் சில நேரம் சந்தன குங்குமத்தை தொடுவதில் விபூதி மட்டும்தான் தொடுவார்.
ஓ
ஆனாலும் சந்தன குங்குமலேபிதலிங்கம், இந்த சந்தனம் குங்குமம் வந்து ஒரு விலாசம். பொம்பளைகள் ஏன் இந்த பொட்டு வைக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த சில மந்திரவாதிகளாலே முகவசியம் செய்ய பார்ப்பார்கள், மந்திர பிரயோகம் செய்ய பார்ப்பார்கள். அது இப்ப இந்த எங்கட இதுல மட்டும் இல்லையம்மா, எல்லா மதத்திலையும் நாங்கள் பைபிளை எடுத்துக்கொண்டால் பெரிய வெள்ளின்னு விபூதி அன்னை, பெரிய வெள்ளியில அன்னைக்கு அதை சுட்டு விபூதி திருநாளாக நெத்தியில இட்டுக் கொள்றார்கள். அதே நேரத்துல உங்களுடைய சமயத்துல அல்லாஹ் மிஸ்பில்லா அப்படி ஒரு இதால இங்க இது பண்ணி தலையை கொண்டு போய் இங்க முட்டி பிரார்த்தனை செய்யும் போது இங்க மூன்றாவது கண் திறக்கப்படுகிறது. மூன்றாவது கண் திறக்கும் போது அந்த மூன்றாவது இடத்தை தான் நாங்கள் பொட்டாக வச்சு திலகம். அந்த இடத்துல இந்த மர்மஸ்தானம் என்ற ஒரு மறைவான ஸ்தானம் இருக்கு. மிஸ்மெரிசம் செய்பவர்கள் இப்படி அந்த தன்னுடைய பவரை அனுப்பும் போது இதுல வந்து படும். இதுல வந்து படாம இருக்கத்தான் அந்த இடத்தை மறைப்பது. அது ஸ்டிக்கரா இருந்தாலும் சரி, குங்குமமா இருந்தாலும் சரி, சந்தனமா இருந்தாலும் சரி, கோயில்ல கொடுக்கக்கூடிய ரட்சை கருப்பா இருக்கும் அது வச்சாலும் சரி, பிறந்த குழந்தைக்கு வந்து மையிடுவார்கள், சில பேர் சார்ந்துடுவார்கள். எப்படி இருந்தாலும் திலகம் என்பது நெத்தியில இருக்க வேண்டியது. சில இடங்கள்ல அதை அவங்க விட்டுடுறாங்க, அதுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லையம்மா.
அது ஒரு இந்த வழிபாட்டு முறை அல்ல, அது சும்மா அது ஒரு கலாச்சாரம் அப்படி உங்க.
கலாச்சாரம் தான் முறை முறை இருக்கு, ஆனா திலகம் இல்லாம இருக்கப்படாது.
ந- நன்றி ஐயா, தெரிந்து கொண்டேன்.
வெற்றி திலகம் தானே சொல்றோம். அப்ப ஒரு ஆள் ஒரு ஆள் யுத்தத்துல ஜெயிச்சு வந்தா அவனுக்கு என்ன வைப்பாங்க? வெற்றி திலகம்.
இல்ல.
இப்ப இந்த திலகம் என்பது எல்லாருக்கும் சுமங்கலி, சுபகரி, சிவேசாட்டியா, சுவாசினி, சுவாசினிய சலப்பிரிதா. சுவாசினி என்று சொல்லக்கூடிய பெண்கள் எல்லாருக்குமே சந்தனம் குங்குமம் வைத்து மாலை போட்டு நீங்க நவராத்திரியில பார்த்துருப்பீங்க. ஒன்பது நாள் இந்த பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து, சின்ன பிள்ளையானாலும் இந்த பிள்ளைக்கு பொட்டு வச்சு அதுகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நவராத்திரி ஒன்பது நாள் விழாவிலேயும் இந்த குங்குமத்துக்கு முதலிடம் கொடுப்பார்கள். அதிலேயும் இந்த குங்குமத்துல தாளம்பூ குங்குமம் ஒன்று கொண்டு வந்திருக்குமா, ரொம்ப மதுரை கோயில்ல தயாரிக்கிறார்கள். அதை நீங்க வச்சுட்டா இந்த முகம் பூராவும் உங்களுக்கு தாளம்பூ மனம் மலர்ந்து கொண்டே இருக்கும்.
மனம் சரி ஐயா, வீட்டை இருக்கு பக்க பயத்தில் இருக்கிறேன் ஐயா. தாளம்புக்கு வேற இதெல்லாம் வாரேன்னு சொல்லி வேணுமில்ல ஊர்ல.
பாம்பு வந்துருமுண்டா.
ஆ, அந்த பயத்துல இருக்கு ஐயா அது.
இல்ல சில பேருக்கு அது ஒத்து வராது, கருப்பாய் வரும், சொரியும். இப்ப ஒரு ஆறு ஆறு மாசத்துக்கு வந்து என்னிடத்துல ஒரு ஜாதகம் பார்க்க ஒரு அம்மா வந்தா.
ஆ. ம்.
அவ பக்கத்துல இங்க உட்கார்ந்து செயர் போட்டுட்டு அவையிலேயே நான் நின்று கொண்டு பேசுறேன்னு சொன்னான். ஏன்னு கேட்டேன், ஐயா என்ற மேல தனக்கு யாரோ சூன்யம் செய்துட்டாங்க, என்ற மேல பூனை பூனையுடைய மலம் இருக்குத்தானே, அது முகத்துல வந்து மணக்குதான்
ஆ. அது என்னண்ட ஐயா?
இருங்களேன். அப்ப நான் அவள்கிட்ட ஜாதகத்தை போட்டு பார்த்தேன். அவளுக்கு இந்த யாழ்ப்பாணத்துல நீங்க கேள்விப்பட எரிமாடன் சொல்லி ஒரு சூன்யம் செய்கிற தேவதை இருக்கு தெரியுமா? எரிமாடன்.
ஆ சரியா.
அந்த எரிமாடனை சில பேரம்மா ஏவி விடுவார்கள். அது அந்த பூனையுடைய நாயுடைய மலத்துடைய அந்த வாசனையை உடம்புல காட்டும்.
ஆ.
அப்ப நான் அவளுக்கு நூல் கட்டி விட்டு சுக்கிர விளக்கு வச்சு கொண்டு வாங்கினேன். அதுக்கு பிறகு அவ டெலிஃபோன் பண்ணி சொன்னா, இப்ப ஐயா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு கொண்டு வருது. அதாவது சில துர்தேவதையை அனுப்பும் போதம்மா அது துர்நாற்றமாக மாறி இம்சி. இதெல்லாம் அந்த மந்திர பிரயோகம்.
ஓ, அது எங்க இருந்து எப்படி செய்யறது? ஊர்ல இருந்து செய்துட்டு வாரதா அல்லது அங்க இருந்து செய்யறதா?
இதுல பேர் போன இடம் அம்மா மட்டக்களப்பு.
ஆ, ஒரு காலத்துல இருந்தா சொன்னார்கள், அது தெரியல இப்ப இல்ல.
இல்ல ஒரு காலத்துல இல்ல, அந்த காலத்துல அவ்வளவு நல்லா படிச்சவங்க அடுத்தவண்ட புருஷனை பசுமாடாக கண்ணுக்குட்டியாக மாற்றி வச்சு கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் புராணங்களில் சொல்லப்படுகிறது.
நாங்க மட்டக்களப்பாக்கள் செய்தான்னு சொல்லியா?
மற்ற வாழ்க்கையில் அங்க மாந்திரிகம் நிறைந்த இடமா அந்த மண்ணுடைய சுபாவம்.
ஒரு காலத்துல இருந்ததாம் ஐயா. ஆனா இப்ப எல்லாம் இல்ல அது இப்ப. இப்ப அது உபசரிப்பின் காரணமாக அவர்கள் இப்ப பாயில் ஓட்டுறதுக்கு அது அவர்களா பழி இல்ல தானே.
இல்ல அந்த காலத்துல மந்திர பிரயோகம் செய்தவர்கள் இப்போ அதுக்குரிய பக்குவம் இல்லை, படிப்பு இல்லை. ஆனாலும் இப்பவும் இந்த சிங்கள ஆமதுருமால் மட்டக்களப்புல போயிட்டு சூன்யம் செய்யறாங்கன்னு கேள்வி.
அது தெரியாது. ம்.
அப்படிப்பட்ட இந்த இதுகளாலேயே இந்த துன்பங்கள் வரப்பாகும். அதனாலதான் எப்பவுமே நாங்கள் ஒரு கோயிலுக்கு போனா ஒரு நூல் கட்டி கொள்வது, ஒரு மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவதும் நீர், இதுகளை விபூதி பூசுவதனாலே ஒரு அங்கத்திலே ஒரு பொட்டோ ஒரு குங்குமமோ விபூதியோ நாம தினம் அணிந்து கொண்டு வந்தாலே எங்களுக்கு இந்த மாதிரி துர்தேவதையுடைய தோஷங்கள் வராது.
<coughs>
அது இந்து மதத்துல மட்டுமல்ல, எல்லா மதத்திலையும் இருக்கு.
இருக்கு, இருக்கு அது.
ஜெபிக்க வேண்டிய, அதாவது சிலுவை தொடுவதற்கு முன்பு அச்சிச்ச சிலுவையின் அடையாளத்தினாலேன்னு சொல்லிக்கொண்டு கிட்ட போய் எங்கள் சர்வேஸ்வரான சிலையை தொடுறதுக்குள்ள பர்மிஷன் கூட எடுத்துக்கொண்டுதான் கும்பிடுறாங்க.
ம். ஆனால் இப்ப ஒரு கேள்விய இப்ப எங்கு இருக்கிறவர்களுக்கு அங்கு இருக்கிறவர்கள் செய்தால் ஏதாவது இங்க பலிக்குமா? அது இல்ல தானே ஐயா?
ஏ அங்கேருந்து செய்தி கொண்டு இங்க தூவி விடுறது விபூதி.
அங்கருந்து ஃப்ளைட்ல எடுத்து கொண்டு வாரது அத.
அதாவது சில எடுத்து தேசிக்காய் வெட்டி வீட்டு வாசல்ல போட்டிருப்பாங்க, கறிக்கட்டை போடுவாங்க, சரி அந்த சுடுகாட்டு சாம்பலை கொண்டு வந்து போடுவாங்க. அதாவது நல்ல எண்ணம் இல்லாதவர்கள் அடுத்தவனை
இத செய்யறவர்களுக்கு திரும்பி போய் சேரும் ஐயா அது.
அது போத்தான் செய்யும் அம்மா.
அது போகும். கட்டாயம் போகும்.
இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு அது திருப்பி. இப்போ நாங்க ஒரு தபால் நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அந்த தபாலை வாங்க விட்டா தபால் எனக்கு தானே திரும்பி வரப்போகுது.
ம். அவருக்கு தான் போகும் அதுக்கு.
அதே போல்தான் நன்றே செய்வாய் கொலை செய்வாய். நாங்கள் எல்லாம் ஆலோசிக்க வேணும். ஆனாலும் எல்லாரும் இந்த நல்ல நாள்ல தீபாவளி திருநாள்ல துன்பங்களை இருந்து விடுபட்டு பூத பிரேத விசாசாதி சன்னியா தோஷங்கள்லாம் விலக வேணும் சொல்லி பிரார்த்தனை பண்ணி கொண்டு இன்றைய நாள் இனிய நாளாக இன்று முதலாக அமையட்டும் என்று பிரார்த்தனை செய்வோம்.
<coughs>
தொடர்ந்து பேசி.